Hello friends, welcome to Kanchi Samayal. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் இந்தியா போகிறோம்னு சொல்லி நான் உங்களுக்கே முன்னாடியே சொல்லியிருந்தேன். அதுக்காக வந்து என்னென்ன சாக்லேட்ஸ்லாம் வாங்கியிருந்தேன்னு சொல்லி ஒரு வீடியோ போடலாம் அப்படின்னு தோணுச்சு. சும்மா ஒரு ஐடியாக்காக தான் இது. இதில் இருக்க எல்லாமே வாங்கணும்னு இல்லை. இது வந்து ஒரு சிலருக்கு கம்மியாக இருக்கலாம், ஒரு சிலருக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கலாம். பட் ஊருக்கு போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக நெசசரி. இங்கேருந்து நம்ம என்ன கேட்பாங்கன்னா மோஸ்ட்லி பர்ஃப்யூம் கேட்பாங்க, அப்படின்னா சாக்லேட்ஸ் கேட்பாங்க. அதுதான் வந்து நிறைய வந்து விரும்புவாங்க. அப்படி இல்லைன்னா இருக்கவே இருக்க ஹேண்ட்பேக், இது மூணு தான் வந்து கேட்பாங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா இங்கேருந்து இப்போ பெருசாக வாங்கிட்டு போகிற அளவுக்கு எதுவும் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். அப்படி ஏதாச்சும் இங்கே வந்து இங்கேருந்து தான் வாங்கிட்டு போகணும் அப்படின்ற மாதிரி எதனா ஸ்பெஷலாக இருந்துச்சுன்னா வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து எங்கள் ஃபேமிலிக்கு வாங்குறது தான். போன தடவை வந்து பார்த்தீங்கன்னா நிறையவே வாங்கிட்டு போனோம். இந்த தடவை கொஞ்சம் கம்மி தான். ஏன்னா போன தடவை 3 வருஷம் கழிச்சு இந்தியா போயிருந்தோம். அப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே கொஞ்சம் நிறைய வாங்கிட்டு போன மாதிரி இருந்துச்சு. இந்த தடவை நாங்கள் போன வருஷம் தான் போனோம். எக்ஸாக்டாக சொல்லணும்னா இப்போ ஒரு வருஷம் கூட ஆகலை நாங்கள் போன வருஷம் போய் இந்த வருஷம் இப்போ கிளம்புறதுக்கும் 1 இயர் கூட டிஃப்ரென்ஸ் இல்லை. அதனால இந்த தடவை கொஞ்சம் லிஸ்ட் கம்மியாயிடுச்சு. சரி, என்னென்னலாம் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லி காமிக்கிறேன் வாங்க. ஓகேங்க, ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து காஸ்கோல தான் நாங்கள் வாங்கினோம். காஸ்கோல பார்த்தீங்கன்னா காஸ்கோல இந்த சாம்ஸ் கிளப்லலாம் பார்த்தீங்கன்னா சாக்லேட்ஸ் வந்து பல்க் பல்காக கிடைக்கும். இப்போ வந்து உங்கள் ஃபேமிலிக்கு நீங்கள் வாங்குறீங்க, அப்படியே வந்து பிரித்து கொடுப்பீங்க அப்படின்னா வந்து காஸ்கோல வாங்கிக்கலாம். ஆர் சாம்ஸ் கிளப்ல வாங்கிக்கலாம். பட் நான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதிகமாக வந்து ஒரு ஒரு ஃபேமிலிக்கு ஒரு பேக் அப்படின்ற மாதிரி கொடுத்துருவேன். அந்த மாதிரி பிரித்து கொடுக்குற மாதிரி வந்து அதிகமாக கொடுக்க மாட்டேன். அதனால வந்து பார்த்தீங்கன்னா நான் காஸ்கோல கம்மியாக தான் வாங்கியிருக்கேன். பட் காஸ்கோல ஒர்த்து தான் சாக்லேட் வாங்குறது. இதில் பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் 2 பேக் வந்து வாங்கியிருந்தோம். இது வந்து நான் எங்கள் 2 ஃபேமிலி கொடுத்துருவேன். அம்மா ஃபேமிலிக்கு, அம்மா ஃபேமிலிக்கு, மாமியார் ஃபேமிலிக்குன்னு சொல்லி கொடுத்துருவேன். அவங்க வந்து யாருக்காச்சும் கொடுக்கணும்னா இதுல இருந்து கொடுத்துருவாங்க. இதுல வந்து எல்லாமே வந்து இருக்குங்க. எல்லா சாக்லேட்டுமே மிக்சிங்கா இருக்கும். இப்போ நம்ம வந்து லூஸ்ல யாருக்கெல்லாம் வந்து கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சோம்னா இது வாங்குறது ஒரு நல்ல ஆப்ஷனு. இது வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு 10-15 ஃபேமிலி கூட பிரிச்சு கொடுக்கலாம். அந்த அளவுக்கு தான் இருக்கும். ஒரு 4-5 அப்படி கொடுக்குற மாதிரி இருந்தா இது கொடுக்கலாம். அப்புறம் பாத்தீங்கன்னா
அதில் எவ்வளோ இருக்குது? 250 கவுண்ட்ஸா?
ஆமா, இதுல வந்து 250 கவுண்ட்ஸ். இது பாத்தீங்கன்னா 2.5 கிலோ மொத்தம். 2.5 கிலோ சாக்லேட் இது. இது கண்டிப்பா வந்து போதுன்ற அளவுக்கு நம்ம பிரிச்சு கொடுக்கலாம். யாருக்காச்சும் கொடுக்குற அளவுக்கு தான் இருக்கும் இது. அதனால வந்து இது எப்பவுமே வந்து நான் 2 பேக் வாங்குவேன். யாருன்னா கொடுக்கறதுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படிங்கிறதுனால. இதுல எல்லாமே இருக்கும் பாருங்க, M&M, Snickers எல்லாமே இருக்கு. நெக்ஸ்ட் நாங்க கம்பல்சரியா வாங்குறது இந்த ஃபெராரோ ரோச்சர் தான். இது எப்பவுமே வந்து கம்பல்சரியா வாங்கிடுவோம். அது மாதிரி அம்மா வீட்டுக்கு ஒண்ணு, மாமியார் வீட்டுக்கு ஒண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ஃபேமிலிக்கு மட்டும் வாங்குறது இது. அப்புறம் பாத்தீங்கன்னா வந்து பட்டர் குக்கீஸ். இதுவுமே பாத்தீங்கன்னா வந்து பசங்க சாப்பிட்றதுக்கு அதுக்கெல்லாம் வந்து நல்லா இருக்கும். அதனால வாங்குறது. இதெல்லாம் வந்து இங்க நல்லா இருக்குங்க இந்த பட்டர் குக்கீஸ் எல்லாமே. இது ஒரு நல்ல ஆப்ஷன் தான். இதெல்லாம் நாங்க காஸ்கோல வாங்கல. இது ரெண்டும் தாங்க காஸ்கோல வாங்குனது. இந்த மிக்ஸ்டு சாக்லேட்டும் இந்த ஃபெராரோ ரோச்சர் இந்த ரெண்டும் தான் வந்து நாங்க காஸ்கோல வாங்கினோம். மற்றபடி இது இருக்குல்ல இந்த ஆர்கானிக் கிறிஸ்பி கோகனட் ரோல்ஸ், இது ரொம்ப நல்லா இருக்கும். இதுவுமே காஸ்கோல தான் கிடைக்கும். இது வந்து எங்களுக்கும் பிடிக்கும், எங்க வீட்லயும் வந்து பிடிக்கும். அதனால பாத்தீங்கன்னா வந்து இது வாங்கியிருக்கேன். இது 2 பேக் வாங்கியிருக்கேன் நான்.
இந்த 3 தான் வந்து நான் காஸ்ட்கோல வாங்கினது. மற்றது எல்லாமே பாத்தீங்கன்னா இப்ப நான் காமிக்கிற எல்லாமே வால்மார்ட்ல வாங்கினது. ஏன்னா வால்மார்ட்ல இந்த மாதிரி பேக்கா கிடைக்கும். இது பாத்தீங்கன்னா ஒரு ஃபேமிலிக்கு நாங்க அப்படியே கொடுத்துருவோம். இதை நம்ம பிரிக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ யாராவது ஒரு ஃபேமிலி கொடுக்கணும்னா இதை மட்டும் தனியாக கொடுத்துருவோம். அதனால வந்து நான் இது வால்மார்ட்ல வாங்கினது. ஆல்மண்ட் ஜாய், இது கூட ரொம்ப நல்லா இருக்குங்க. கோகனட் ஃப்ளேவரு சாப்பிட்ருக்கேன் நான் கூட, இது நல்லா இருக்கும். அப்புறம் ஓகே, நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்து கிசஸ். இங்க இதுவுமே வந்து கொஞ்சம் நல்ல சாக்லேட் தான். ஹெர்ஷீஸ்ல கிசஸ். இதுல நிறைய ஃபிளேவர்ஸ் வந்து இருக்கும் இது மாதிரி இருக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா வந்து ட்விக்ஸ், இதுவுமே நல்லா இருக்கும். நெக்ஸ்ட் வந்து ஹெர்ஷீஸ், இதுல வந்து ஆல்மண்ட் ஃபிளேவர் இருக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா வந்து இதோ இதை வந்து நாங்க ஆல்டியில வந்து வாங்குவோம். இதுவே நல்லா இருக்குங்க. நாங்க வந்து சாப்பிட்டுருக்கோம் இது இங்க. அது மாதிரி ஃபேமிலிக்குமே நல்லா இருக்கும்னு சொல்லி வாங்கியிருக்கோம். இது நல்லா இருக்கும். நம்ம லக்கேஜ்ல போடும் போதும் டேமேஜ் ஆகாது இந்த டின் இருக்கிறதுனால. அதனால தான் வந்து கொஞ்சம் தைரியமா வாங்கியிருக்கேன். பட் இந்த கோகோனட் ரோல் இருக்குல்ல, இதை கொஞ்சம் சேஃபா தான் நம்ம எடுத்துட்டு போகணும். லக்கேஜ்ல போகும்போது நொறுங்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்கு. போன தடவை வந்து எவ்வளவு சேஃபா எடுத்துட்டு போயிருந்தோம், அப்பயும் வந்து நொறுங்கிடுச்சு. ஆனா டேஸ்ட் நல்லா இருக்குமா, அதனால தான் சரி பரவாயில்ல இந்த தடவை வாங்கிட்டேன் நானு. டேஸ்ட் வந்து நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப பிடிச்ச இது அந்த இது, அதனால தான் வாங்கினேன். அப்புறம் பாத்தீங்கன்னா வந்து இந்த அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த கேட்பரி கேரமிலோ, இதுவுமே வந்து நல்லா இருக்குங்க. இதுவுமே நான் ட்ரை பண்ணியிருக்கேன், நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு தான் 2 பேக் வாங்கியிருக்கேன். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா என்னோட ஃபேவரட்ங்க இது சோர் பேட்ச். இது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு வந்து இந்த ரொம்ப ஸ்வீட்டா இருக்க சாக்லேட்லாம் விட புளிப்பா இருக்கிறது வந்து ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி வந்து எங்க வீட்டுல எங்க அம்மாக்குமே இது ரொம்ப பிடிச்சிச்சா, எங்க அத்தை அம்மாக்கெல்லாமே. அதனால வந்து இது வாங்கினேன் நானு. இது கிட்ஸுக்கு தான், ஆனா வந்து பெரியவங்களுக்கு தான் பிடிக்குது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா வந்து சோர் பேட்ச் தான். புளிப்பா தான் இருக்கும் இதுவுமே, இந்த ஜெல்லி மாதிரி டைப்பு. இதுவுமே வந்து நல்லா இருக்குங்க, அதனால தான் வாங்கியிருக்கேன். அப்புறம் இந்த கம்மி பியர்ஸ், இந்த கம்மி பியர்ஸ் வந்து இது நான் வந்து எதிர்பார்க்கவே இல்லை இது வந்து பிடிக்கும்ட்டு. இது வந்து எங்க வீட்டுல எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிச்சு, அத்தைக்கு எங்க அம்மாக்கெல்லாம். அதனால வந்து இது மாதிரி வாங்கியிருக்கேன். இதெல்லாம் வந்து கொஞ்சம் சின்ன பசங்க ஐட்டம் தான், பட் கிட்ஸ் பெரியவங்களுமே வந்து கொஞ்சம் லைக் பண்றாங்க. அதனால வந்து கொஞ்சம் வாங்கியிருக்கேன். இந்த தடவை எத்தனை பேக்கு, ஒரு 6-7 பேக் வாங்கியிருக்கேன். இதெல்லாம் வந்து இதெல்லாம் இதுவுமே வந்து ஆல்மண்ட் ஃபிளேவர் தான். சாரி, இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா கோகோனட் ஃபிளேவர் தான், நல்லா இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 3 வாங்கியிருக்கேன். இதை நம்ம தனியாவும் பிரிச்சு கொடுக்கலாம், அப்படி இல்லை ஒரு ஃபேமிலிக்குமே கொடுக்கலாம். இதுல தனித்தனியா இருக்கு, அப்படியே 12 கவுண்ட் இருக்கும், நம்ம அப்படியே தனியா கூட கொடுத்துக்கலாம் இது. அதுக்கப்புறம் இது வாங்கியிருக்கோம் இந்த ஹெர்ஷீஸ்ல. இதுவுமே பாத்தீங்கன்னா வந்து தனித்தனியாவும் இருக்கும். 12 பேக் இருக்கு, நம்ம வேணா பிரிச்சு கொடுக்கலாம், அந்த மாதிரி பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஹெர்ஷீஸ். இது கொஞ்சம் இந்த டார்க் சாக்லேட்லாம் பிடிக்கும்ல அவங்களுக்கு வந்து இது ரொம்ப பிடிக்குங்க. எனக்கு வந்து அந்த அளவுக்கு ஸ்வீட்டா ஒரு சிலருக்குலாம் பிடிக்காது சாக்லேட்ஸ், அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும். அது வந்து ஒரு 3 பேக் வந்து வாங்கியிருக்கேன் நானு.
அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த பாருங்க, இதுவுமே வந்து எனக்கு வந்து சின்ன வயசுல இருந்து இந்த இதுல அது பேரு டைரி மில்க்ல வாங்குவோமே, அது பேர் என்ன, டைரி மில்க் சில்க், அது வந்து ரொம்ப பிடிக்கும்.
சில்க்.
இந்த மாதிரி பார்ல தானே இருக்கும் அது, அது வந்து ரொம்ப பிடிக்கும். அப்ப இப்போ வந்து அந்த அளவுக்கு சாக்லேட்ஸ்லாம் நான் வந்து விரும்புறது இல்ல. அப்போ வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி இப்பவுமே இந்த மாதிரி பார் சாக்லேட்லாம் வந்து பார்த்தா வந்து எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கும். அதனால வாங்கியிருக்கேன், ஒரு 4 வாங்கியிருக்கேன் அப்படியே. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா வந்து ட்விக்ஸ், இதுவுமே நல்லா இருக்குங்க. ட்விக்ஸ் மினிஸ் இதுவுமே நான் டேஸ்ட் பண்ணியிருக்கேன், நல்லா இருக்கும். அதனால இது ஒரு பேக், இது ஒரு 2 பேக்கெட் வாங்கியிருக்கேன். அப்புறம் பாத்தீங்கன்னா நக்கெட்ஸ், இது வந்து ஹெர்ஷீஸ் நக்கெட்ஸ். இதுல வந்து நல்லா இருக்கும். இந்த இதெல்லாம் போட்டு ஆல்மண்ட்ஸ் எல்லாமே இருக்கும். அது மாதிரிதான் பார்த்து வாங்கியிருக்கேன். அப்புறம் M&M, இது வந்து இங்க கொஞ்சம் இது இல்ல, M&M வந்து நிறைய பேர் வாங்குவாங்க, அதனால நானும் வாங்கியிருக்கேன். அப்புறம் அந்த கிசஸ்லேயே பாத்தீங்கன்னா நிறைய ஃபிளேவர்ஸ் இருக்கு பாருங்க. கிசஸ்லேயே வந்து ஒரு 2-3 இது மில்க் சாக்லேட்டு, இதுலயே வந்து நிறைய ஃபிளேவர்ஸ் இருக்குங்க. அந்த மாதிரிதான் வந்து பார்த்து வாங்கியிருக்கேன். அப்படியே வந்து இது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இதுல இந்த ஹெர்ஷீஸ் மினியேச்சர்ஸ், இதுல வந்து இதுலயே ஹெர்ஷீஸ்லயே நிறைய இது இருக்கிற மாதிரி இருக்கும். இதுவுமே அப்படியே ஒரு ஃபேமிலிக்கு நம்ம கொடுக்கலாம், அந்த மாதிரி தான் இருக்கும். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஸ்நாக்ல வந்து நான் பிஸ்கெட்ஸ்லாம் நிறைய வாங்கல, இது மட்டும் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு தோணுச்சு, அதனால வாங்கியிருக்கேன். கொஞ்சம் வந்து பசங்க எல்லாருமே சாப்பிட்டுப்பாங்க அப்படின்ட்டு. பாத்தீங்கன்னா இந்த பேன் கேக் மிக்ஸுங்க, இதுவுமே வந்து கொஞ்சம் நல்லா இருக்குங்க. பேன் கேக் மிக்ஸுமே நம்ம ஊர்ல கிடைக்குதுதான், பட் இங்க இருந்து வாங்கிட்டு போனா அந்த நல்லா இருக்கும்னு தோணுச்சு. நான் பேன் கேக், அதுக்கப்புறம் பேன் கேக் சிரப், இது ரெண்டுமே வந்து வாங்கியிருக்கேன் நானு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா கார்ன்ஃபிளெக்ஸ் வந்து வாங்கியிருக்கேன். இது வந்து பாத்தீங்கன்னா பெரியவங்களுமே சாப்பிடலாம், இது வந்து கிட்ஸ் சாப்பிட்ற மாதிரி டிஃப்ரெண்டா ஒரு 2 இது வாங்கியிருக்கேன்.
தியா நிலாக்கா.
இது தியா நீலாவும் சாப்பிட்டுப்பாங்க, நாத்தனார் பசங்களும் சாப்பிட்டுப்பாங்க. காலைல சும்மா ஒரு பிரேக்ஃபாஸ்ட் மாதிரி சாப்பிட்டுப்பாங்க, அதனால வந்து வாங்கினேன். தியா நிலாக்குன்னு கிடையாது, எல்லாருக்குமே வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த பாப் டாக்ஸ், இது வந்து ஆல்டியில வாங்கினது. இது வந்து நாங்க எதாச்சியா ஒரு தடவை வந்து தியாக்கு ஸ்நாக்கா கொடுத்தோம், அப்ப நல்லா இருந்துச்சுன்னு சொல்லி தியா வந்து சொன்னா, அதனால வாங்கியிருக்கேன் நானு இந்த தடவை. இது வந்து கொஞ்சம் புதுசா வாங்கினதுதான், சின்ன பசங்களுக்கு வந்து பிடிக்கும் இது. அப்புறம் வந்து இந்த பார் திங்ஸ், இதுவுமே வந்து புதுசா வாங்கியிருக்கேன் நானு. டார்க் சாக்லேட் கூட ஆல்மண்ட் சீ சால்ட் எல்லாம் போட்டு நல்லா இருக்கும்னு போட்டிருந்தாங்க. சரி ஓகே, எப்பவுமே வந்து புதுசா எதனா ஒண்ணு ட்ரை பண்ணுவோம், அது மாதிரி இந்த தடவை ட்ரை பண்ணலாம்னு சொல்லி இதை வாங்கியிருக்கேன். அவ்வளவுதான். அப்புறம் பாத்தீங்கன்னா ஃபைனலா காஃபி. இதுதான் நாங்க ஃபர்ஸ்ட் டைம் காஃபி பவுடர் வந்து இங்க இருந்து வாங்கிட்டு போறது. டேஸ்டர்ஸ் சாய்ஸ், இது நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க காஃபில. அதனால சரி ஓகே வாங்கி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இது எங்க அத்தைக்கு வாங்கியிருக்காங்க. ஹரி எங்க வீட்டுல ஃபில்டர் காஃபி தான் குடிப்பாங்க, இந்த மாதிரி இன்ஸ்டன்ட் குடிக்க மாட்டாங்க. அதனால வந்து அத்தைக்கு மட்டும் வாங்கியிருக்கோம். இது எப்படி இருக்கும்னு தெரியல, நாங்க ட்ரை பண்ண போறோம் இப்பதான். ஓகேங்க, இவ்வளவுதான் எனக்கு தெரிஞ்சு எல்லாமே சொல்லியிருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். இவ்வளவுதான் வந்து நான் வாங்கியிருக்கிறது. இது எல்லாமே பாத்தீங்கன்னா வந்து அப்படியே ஆளுக்கு ஒரு ஃபேமிலிக்கு ஒண்ணு ஒண்ணு கொடுத்துருவோம், அப்படிதான் வந்து கொடுப்போம். எல்லாருக்குமே வந்து எல்லாரும் கொடுக்க போறது இல்ல. ஏன்னா வந்து நம்ம எவ்வளவு வாங்கிட்டு போனாலும் அங்க கடைசியில போய் தேடி பார்க்கும்போது இருக்கவே இருக்காது. இதுதான் வந்து எப்பவுமே வந்து நடக்கிற விஷயம். ஏன்னா இங்க பாத்தீங்கன்னா வந்து அவ்வளவுதாங்க, இவ்வளவுதாங்க நான் வாங்கியிருக்கேன். இதுதான் வந்து காமிச்சிருக்கேன். ஒரு ஐடியாக்காக உங்களுக்கு வந்து காமிக்கலாம் அப்படின்னு நினைச்சேன். உங்களை நான் வந்து நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங் வீடியோல மீட் பண்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, காஞ்சி சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்க வீடியோ பத்தின அப்படியே சொன்னிக்கொண்டே தெரிஞ்சுக்க பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை சுத்தி கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களை நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங் வீடியோல மீட் பண்றேன். பாய். அப்புறம் நிறைய பேர் வந்து வீடியோ பாக்குறீங்க, ஆனா சப்ஸ்கிரைப் பண்ணவே மாட்டீங்க. என்னோட வீடியோஸ் பாத்தீங்கன்னா வந்து ஃபாலோவர்ஸை விட நான் ஃபாலோவர்ஸ் தான் நிறைய பேர் பாக்குறீங்க. ஆனா என்ன முடிஞ்ச வரைக்கும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அப்பதான் வந்து என்னால வந்து கண்டினியூஸா வந்து வீடியோ போட முடியும். உங்களோட சப்போர்ட் அண்ட் லவ் எப்பவுமே வந்து தேவைப்படுது. முடிஞ்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா என்னோட வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க. பாய்.